மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிற வரலாற்று சிறப்பு வாய்ந்த தனி தீர்மானத்தை, தனித்துவமான தீர்மானத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமாவர்களின் சார்பிலே நெஞ்சார பாராட்டி வரவேற்று மகிழ்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நீங்கள் ஏற்கனவே சுட்டி காட்டியதைப் போல பேராசிரியர் ஜவஹருல்லா கனத்த இதயத்தோடு மிக முக்கியமான அம்சங்களை இங்கே பதிவு செய்திருக்கிறார். ஒன்றிரண்டு கருத்துக்களை மாத்திரம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சகோதரி சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இங்கே பாராட்டினார். உலக நாடுகள் விண்வெளியிலே ஆராய்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற போது இந்தியாவிலே இருக்கிற ஒரு கும்பல் சவக்குழிக்குள்ளே போய் ஆராய்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை தோண்டி நாக்பூரை நரபலியின் தலைமை பீடமாக மாற்றிக் கொண்டிருக்கிற அவலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இரண்டாவது விடுதலை போர் புராணத்திற்கும் வரலாற்றிற்கும் இடையிலான யுத்தமாக பரிணமித்திருக்கிறது. நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வரலாற்றின் பக்கம் நின்று நம்மை வழிநடத்துகிறார். அந்த அடிப்படையிலே இந்த தீர்மானத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முதல்வர் அவர்கள் தொடங்குகிற போதே வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற சொல்லை இங்கே பதிவு செய்தார். நாமும் தொடர்ந்து அது குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். வேற்றுமை என்பது வேறு, வேறுபாடு என்பது வேறு, பாகுபாடு என்பது வேறு. கருப்பாக இருப்பது சிவப்பாக இருப்பது என்பது வேறுபாடு. ஆனால் சிவப்பு உயர்ந்தது கருப்பு தாழ்ந்தது என்பது பாகுபாடு. குட்டையாக இருப்பது நெட்டையாக இருப்பது என்பது வேறுபாடு. ஆனால் நெட்டையாக இருப்பது உயர்ந்தது, குட்டையாக இருப்பது அவமானமானது என்று சொல்வது பாகுபாடு. ஆணாக இருப்பது பெண்ணாக பிள்ளை பெறுவது என்பது வேறுபாடு. ஆனால் ஆண்தான் உயர்ந்தவன் என்று சொல்வது பாகுபாடு. இந்த அடிப்படையில் தமிழ், இந்தி, கன்னடம், மலையாளம் என்பது பல்வேறு மொழிகள், இது வேறுபாடு. ஆனால் இதிலே இந்தி தான் உயர்ந்தது என்று சொல்வது பாகுபாடு. ஆகவே வேறுபாடு என்கிற அந்த விழுமியங்களை ஒட்டித்தான் உலக உயிர் இயக்கமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. வேறுபாடுகளையெல்லாம் மறைத்து நாம் ஒற்றைத்தன்மையை உருவாக்கினால், மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த அழகிய மண்டபத்திலே ஏராளமான நம்மை வழிநடத்திய தலைவர்களுடைய படங்கள் இருக்கின்றன. அந்த படங்களை பார்க்கிறேன். இந்த படங்களில் பல வண்ணங்கள் இருப்பதால் தான் அந்த உருவங்கள் உயிரோட்டமாக வெளிப்படுகின்றன. எல்லா வண்ணங்களையும் அழித்துவிட்டு ஒரே வண்ணமாக அதை மாற்றினால் இந்த படங்கள் சூன்யமாக மாறிவிடும். ஆகவே பன்மைத்தன்மையை மறுதலித்து இந்தியாவை சூன்ய பாதையிலே வழிநடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிற வக்பு திருத்த சட்டத்தை உரிய நேரத்தில் உரிய முறையில் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார். எனது மனம் நிறைந்த வாழ்த்துக்களை, நெஞ்சம் நிறைந்த பாராட்டுக்களை பதிவு செய்து அதை வரவேற்று ஆதரித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.